அந்த போய் பொண்ணு கிடைக்கணும் சூழலை.
அந்த மாதிரி பொண்ணு கிடைக்குமா? நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு. எம்என்எஃப்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நம்ம அங்கே நீங்க பார்த்தீங்கன்னா மட்டக்களப்பு மாவட்டம் பெரிய நீலாவணை சுனாமி வீடமைப்பு திட்டம் அப்படிங்கிற ஒரு இடத்தில் நம்ம வந்து வந்து தொடர்மாடி வீட்டு திட்டங்கள் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த இடத்த வந்து நாம ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி ஒரு அண்ணா அவங்களுக்கு உதவி செய்தனாங்க. அவங்களுடைய வாழ்க்கை வந்து பார்த்துட்டீங்கன்னா அந்த அண்ணா வந்து ஒரு இடத்தையும் போய்க்கொள்ள இயலாது. அவருக்கு வந்து அங்கவீனமுற்ற ஒரு ஆள், கால் வந்து இயலாது. அதே மாதிரி இவருக்கு பிறந்த நான்கு பிள்ளைகள்ல அந்த ரெண்டு பிள்ளை வந்து ஒரு அங்கவீனமுற்ற ஒரு ஆள். அப்போ அவங்களோட மனைவி வந்து பார்த்துட்டீங்கன்னா வேற வேற ஊர்களுக்கு வேற வேற இடங்களுக்கு போய் அந்த தர்மம் எடுத்துட்டா அவங்க உயிர் வாழ்ந்து வந்தவங்க. அப்போ அவங்களுக்கு தேவையான முதலாவது கட்ட உதவியை வழங்கிட்டு திரும்ப அடுத்த கட்டமாக நாங்கள் தையல் மிஷின்லாம் எடுத்து கொடுத்துருந்தோம். இப்போ அவங்களும் வந்து செய்கிறாங்க. அப்போ அதற்கு பிறகு நாங்கள் வந்து பார்வையிடலை. அப்போ அவங்களோட அக்கௌண்ட் நம்பர், அவங்களோட ஃபோன் நம்பர்லாம் வந்து நிறைய அண்ணா அவங்களுக்குலாம் கொடுத்துருந்தோம் மேலதிகமான உதவிகளும் செய்கிறதுக்காக வேண்டி. அந்த உதவி சம்பந்தமாக நாங்கள் நேரடியாக போய் பார்க்க போகிறோம். அவங்க உதவிகள்லாம் வந்து இப்படி பயன்படுத்துகிறாங்களா இல்லையாண்டு. அப்போ இதுக்காக இதெல்லாம் வந்து அந்த அவங்களோட வீட்டை போகிறதுக்கான வழி என்ன சொன்னால் சரியான மாதிரி வெயிலாக இருக்குது. கண்ணு எனக்கு முழிச்சு பார்க்கலாம இருக்குது. ரெண்டாயிரம் இரவையில் வந்து வீடியோ எடிட் பண்ணிட்டு தூங்குறது வந்து பன்னெண்டரை ஒரு மணிக்கு அப்படி தான் தூங்குறேன். கண்ணாலையும் வந்து தண்ணி வழிஞ்சு கொண்டு இருக்குது. சரி ஓகே, உள்ளே போயிட்டு நாங்கள் அவடத்தை போயிட்டு நாங்கள் வீடியோ கண்டினியூ பண்ணுறோம். தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருங்க. தொடர்ச்சியாக அவங்களுக்கு தெரியும் இந்த அக்கா அவங்க யார், இந்த அண்ணா அவங்களோட வாழ்க்கை எப்படி என்று. அங்கே போயிட்டு பார்ப்போம் அவங்களுடைய வாழ்க்கை இப்போ எப்படி இருக்கின்றது. அதெல்லாம் அப்படியே போகணும். அப்படியும் போகணும்டா ஒரு சரியா ஒரு நூறு மீட்டர் தூரத்தில் வந்து அவங்களோட வீடு இருக்குது. இப்போ நாங்கள் வாரது வந்து அவங்களுக்கு தெரியாது. நாங்கள் திடீரென்று தான் வந்து நாங்கள் மேலே அப்படியே நட்டுக்கடுங்க. இல்லை இல்லை வழக்கை பார்க்க இந்த வீட்டில் ஆக்கள் நிற்காங்களா இல்லையான்னு கூட தெரியாது. இது அது நினச்சுன்னா நேற்று இது நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. துறநீலாவணி அப்படிங்கிற ஒரு இடத்த வந்து நாங்கள் சிறுவாடுங்க. அந்த முன்னுக்கு வர வீடு தானே, அந்த மரத்துக்கு அங்கால அந்த சைக்கிள் போகிறது இடத்துல அது துறநீலாவணி அப்படிங்கிற ஒரு இடத்த வந்து நாங்கள் பக்கத்தில் வந்து இந்த இடமும் அப்போ வந்த நம்ம அப்படி சரி என்று பார்த்துட்டு போகணும் அப்படின்றது அப்படி வந்திருக்கின்றோம். இவங்க இல்லை அங்கேயா? அண்ணா அண்ணா அக்கா
வாங்க.
இந்த வார நாள் ஆ சரி அந்த நடக்கலாம் வந்து இப்போ அந்த கால் வண்டி வண்டி வர.
வெயில் ஒரு நிக்கல. வாங்க இந்த ரெண்டு
ஆ ஆ சரி ஓகே. கதிரை எதுக்கிட்டு வருவானா? யாரு ஆறு அது அவங்கடையா?
அவங்க வாங்க வாங்க வாங்க.
இது கதிரை எங்களுக்கு இதே இல்லை, உங்களுக்கு வேணுமா? ஆ இஞ்செல்லாம் அப்படி இருக்கும்.
அவங்களுக்கு ஒரு கால் எடுத்து வாங்க. வணக்கம் அண்ணா, அப்படி சும்மா இருக்கீங்களா?
வணக்கம். நல்ல நிமிஷம்.
ஆ தொழில் என்ன மாதிரி போகுது?
தொழிலோட பரவாயில்ல தம்பி, ரெண்டு ரெண்டா சட்டையில் வரும்.
ஆ தையல் மிஷினை காணல.
ஓ தையல் மிஷின் அந்த அருகி அவடத்த இடம் இல்லை, கரண்டும் அவங்கள இரண்டு போட்டு அவடத்தை போட்டு நான் அவங்களுக்கு ஒரு இருநூறுவா கொடுப்போம் தோட்டு.
ம் ஆ
ஓ அவங்க பிரச்சனை செஞ்சு விட்டு அது காற்று தானே இணல்.
ரெண்டாவது அந்த முன்பீடு.
ஓ இணல் தானே இது.
ஆ ஆ ஆ ஆ உங்களோட மனைவி எங்கண்ணா?
ஹாஸ்பிட்டலுக்கு போனேன்.
என்ன என்னது?
அவ ஒரு ஆள் சுகம் இல்லை, அவங்க சொந்தக்காரங்களுக்கு நிற்கிறது ஆள் இல்லை, இவ நிற்காது.
ஆ ஆ நிற்கிறா.
ஓ பிள்ளைகளை பார்க்குற நாங்கள் மற்ற மகள்கிட்ட தானே,
ஆமாம். அவ பிள்ளைகளை பார்க்குறது? ஆ பாப்பா. ஆ ஆ ஆ மாமி பார்க்குறேன்.
மற்ற மாமியா பார்க்குறோம். அவங்க சாப்பாடு தினம் அவார்டு போகும் அந்த ஏழு ஆள்.
ஆ ம் சரி. அதுக்கப்புறம் என்னென்னு சொன்னா கூட ஃபோன் நம்பர் வந்து ஒரு சில அண்ணா அவங்க அக்கா அவங்களுக்கு எல்லாம் கொடுத்து நாங்கள் உதவி செய்யறதுக்காண்டி.
ஆ ம்
அப்போ உங்களுக்கு கால் வந்த உதவி என்ன கிடைச்சதா?
இல்லை இல்லை தம்பி, எனக்கு அந்த அக்கா ஒரு ஆள் காய்ச்சது நீங்கள் போட்டீங்களா அதுக்கு அவகிட்ட அவர் எனக்கு அந்த அவக்கு ஒரு டிக் ஒரு கொமெண்ட் ஒன்று போட்டேனா, அப்போ அவ கதைச்சவ நீங்கள் அதுக்கு கொமெண்ட் போட்டீங்க.
ம் ஆ நான் கமெண்ட் போட்டேன். அப்புறம் அந்த வீடியோ காணல, தூக்கப்படுது. வீடியோ வருது இல்லை திரும்ப?
இல்லை வருது
இல்லை. அப்போ உங்களோட ஃபோனில் எடுத்து காட்டுங்க. அப்போ எங்கிட்ட வந்து உதவி கேட்க முதல்ல அண்ணா அந்த அக்கா வந்து உதவி இப்போ கேட்டு வீடியோ அதுக்கு பிறகுதான்.
இல்லை தம்பி, நான் புறவு புறவு போட்டேன் அது. ஓ புறவு ஒரு தரம் காய்ச்சாப்பில்ல கொமெண்ட் சும்மா போட்டேன். நான் கொஞ்சம் நல்லா இதத்தனை செய்கிறா யாழ்ப்பாணத்துலேருந்து.
ஆ இல்லை, அவங்க வந்து நிறைய இடத்த உதவி செய்யலை.
அப்போ கொஞ்சம் உதவி செய்கிற மாதிரி
நான் அவங்க வந்து வெளிநாட்டுல ஏன் நினைக்கிறேன் இப்போ உதவி நீங்கள் கேட்டது அவங்க தாரதை பற்றி சொல்லலை.
வெளிநாடு வைக்க அவ இல்லை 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 அவ த அவகிட்ட தர சொல்லி நான் சொல்லல, அது கொமெண்ட் ஒன்று போட்டேன் நான் இப்படியா கொஞ்சம் கதை கேட்டு வந்து.
ஆ ம்
அப்போ கதைச்சதுக்கு பிறகு எனக்கு ஒரு ஆள் கட்டார்ல இருந்து ஒரு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா போட்டார்.
ஆ ஆ
ஓ அவளை அவளை இதால். ஓ அவர் ரமேஷ் சிவரூபன்.
ஆ அப்போ என்னடா நாங்களும் வந்து டிக்டாக் தேர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கக்குள்ள உங்களோட பேரை சொல்லி ஒரு அக்கா கதைக்காங்க.
ஓ ம் ஆ அந்த இதில் ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
ஓ அப்போ பார்த்து எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னடாப்பா என்ன நாங்களும் வந்து உதவி செஞ்சோன்னா இப்போ அதில் சொல்லலை.
ஓ
இப்போ உதாரணத்துக்கு என்னடா இப்படி உங்க உங்களுக்கு இந்த இடத்துல இருந்தும் உதவி கிடைச்சது, மேலதிகமாக செய்கிறவங்களும் செய்யுங்க அப்படின்னு சொல்லி கதைச்சனால தான் என்ன சொன்னா இப்போ புதுசாக இப்போ திடீர்னு இப்போ அந்த அக்கா வந்து பேசுறத பார்த்தா இப்போ யாருமே இதுக்கு முதல் உதவி செய்யலைன்ற மாதிரி தான் இருந்தது.
ஓ ம் ஓ அப்படி ஓ நல்ல அது பிரச்சனை இல்லை. ஓ நீங்கள் ஓ அதான் நீங்கள் அது கொண்டு போட்டு இப்படி ஒரு
ஓ இப்படி மக்கள் நாய உறவுகளூடாக ஜெர்மனி இருக்கக்கூடிய கோவி அண்ணா வந்து உதவி செய்தவங்கன்ட்டு ஓ போட்டு.
அந்த போட்டவர் கொண்டு போட்டு செய்தான் போட்டு என்ன அவர் நினைச்சது அவ ஒருத்தரும் செய்யலையாகும் பாவம் என்று அவர் தான் காய்ச்சி அதுக்கு நீங்கள் போட்டு பிரச்சனை.
ஓ இல்லை நீங்கள் இல்லாட்டி சொல்லி போ சொல்லிக்கணும் அண்ணா இப்படி உதவி கிடைச்சது அக்கா.
இப்போ அது அந்த காசு வரும்போது தானே அவருக்கு போட்டேன்.
ஆ
இப்போ நீங்கள் ஒருத்தர் எடுத்துட்டு போயிட்டீங்க.
ஆ காசு வரும்போது போட்டா ஆனால் உதவி நாங்கள் செஞ்சதுக்கு பிறகு தான் அவ உதவி செஞ்சு.
ஓ ஓ ஓ அது அது ஓ ஓ ஓ இப்போ அது சொல்லியிருக்கலாம் தானே, அதில் சொல்லியிருப்பேன் அவரால் செஞ்சேன்.
ஆ சரி சரி அப்படியா? ஆ ஆ அப்படி. ஆ சரி சரி சரி.
அதுக்கு தானே இது நடந்த.
ஆ அப்படி என்னண்ணா?
ஓ ஓ நான் உங்களை மறக்கல, உங்களை
ஆ ஆ சரி சரி, அது பிரச்சனை இல்லை.
அப்போ
சேட்டு ஒன்று அடிச்சு தரணும் உங்களுக்கு படியா.
ஆ
எத்தனை பதினாறு சைஸா?
ரெண்டது பதினாறு பதினேழு இல்லை இல்லைன்னா ஷர்ட்டெல்லாம் தேவையில்லைன்னு சைஸ் வந்து பதினேழு
பதினாறு பதினாறு இல்லை இல்லை பதினாறுன்னு நினைக்கிறேன். பார்த்தா நான் மதிப்பெண் பதினாறு பதினாறு.
பதினாறுன்னு. ஆ அப்போ நீங்கள் இப்போ என்னென்ன தைப்பீங்க?
ம் நான் எல்லாம் தைப்பேன் தம்பி.
ஆ
நான் ஷர்ட்டு, இந்த பொம்பளை உடுப்புகள், சின்ன பிள்ளைகள் உடுப்புகள் எல்லாம் தைப்பேன், எல்லாம் தைப்பேன்.
ஆ ஆ ஆ
கடவுளை என்று அது ஒன்று பழகியாச்சு.
ஆ ம் இப்போ மாமி வந்து மீன் வாங்கியிருக்காங்க ரெண்டைக்கு
இல்லாட்டி சோறும் இல்லை. இதை இன்றைக்கும் கூட ரெண்டு கொஞ்சம் பாருங்களேன். இன்றைக்கு தான் வாங்கியா, இன்றைக்கு தான் வாங்கினேன்.
என்னட்ட காட்டுறாங்க. அப்படியே ஒருக்கா பார்த்துட்டு வருவாங்க.
ஏழு எட்டு ஏழு நாட்டு நாளைக்கு பிறகு இன்றைக்கு தான் வாங்கினது.
ஆமாம்
அது இந்த இந்த வயது ஒரு காசு கொடுத்தவங்க இன்றைக்கு ஐயாயிரமா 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 ஓ, அதை எடுத்து தான் அதை எடுத்து தான்.
வாங்கிட்டேன்னு. ஆ எவ்வளோ கொடுத்தவங்க? ஆ கேட்பேன் போய் அம்மாட்ட. இருங்க அப்போ இந்த மாதிரி அப்படியே காட்டுங்க.
சரியா.
அம்மம்மா வந்து ஒரு ஓரமாக நின்று அப்படியே மீன் எடுத்து கொண்டு இருக்காங்க. என்னம்மா? ஆ
இருநூறுவா
என்னம்மா?
பத்து கிலோ அரிசி, மீன் இருநூறுவா, கொத்துக்கா தூள் தேங்காய் வந்து முந்நூ இருநூறுவா.
ஆ ஆ ஆ ஆ ஆ மீனுக்குண்ணே மீனுக்கு எவ்வளவு?
ம் மிச்சம். ம் இருநூறு.
ஆ
அரிசிக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறுவாங்க.
ஆ அரிசி
ம் ம் தேங்காய்க்கு நூற்றி ஐம்பது ரூபா.
நிறைய நாளைக்கு அப்புறம் மீன் மாட்டிக்க இல்லை மாமா?
இப்போ வாங்கினேன் ஆறு ஏழாயிரத்து ஓகே மாட்டான்.
ஆ ஆ ஆ அப்போ இன்றைக்கு சமைச்சா கறி கொடுப்பீங்களா உங்களோட மருமகனுக்கு?
ஆ இல்லை,
கறி கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டேன். அப்ப நீங்களே எவ்வளவு மீன் சாப்பிட போறீங்களா?
ஒரு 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 பிள்ளை எட்டு ஆறாம் வந்து படிக்காது.
ஆ ஆ ஆ பிள்ளைய கொடுப்பீங்க.
காலை வழியை போய் புல்லு புணிக்கி அஞ்சூறுவா நானூறுவா ரூபா.
ஆ அப்போ உங்களோட மகள் எங்க மாமா வராங்க?
மகளை அமைச்சிட்டா கொழும்புல
இல்லை இல்லை அவ இல்லை, இப்போ இங்க இருக்கிற மகள்
பேசுறேன்
கதைக்கிறல்லன்னு. ஆ ம்
இல்லை
ம் சரி அம்மாமா, அப்போ நாங்கள் போய்த்துட்டோம் மாமா.
போய் என்ன
பாருங்க வீட்டு நாங்கள் சும்மா வந்து நாங்கள் உங்களை பார்த்துட்டு போக வேண்டி. ம் சரியம்மா, போயிட்டு வரட்டானே. ஆ அப்புறம் வாரண ஆமாம்மா, நீங்கள் அரைத்து சமைச்சு சாப்பிடுங்க.
ம்
ம் என்ன கண்கலங்குற? ம் சரி யோசிக்காங்க சரியா? உங்களை சும்மா பார்த்து போகணும் விட்டு வந்தாமாம்மா சரியா?
போனேன்.
ஆ நான் கூட ஒரு ஃபுல்லாக மாதிரி தான் நீங்கள் என்ன நினைச்சிக்கல்.
நான் போய் இந்த கருவுள்ள லேவன் அந்த பையன் தீபாவளி
ம் ம் சரியம்மா, வாரம்மா போயிட்டு.
நான் போயிட்டு வாங்க, போயிட்டு வா.
ம் பாரும்மா, பாயா.
நல்லா இருக்கும்.
ஆ நல்லா இருப்பேனா?
நல்லா அந்த போய் பொண்ணு கிடைக்கணும் போகணும்.
அந்த மாதிரி பொண்ணு கிடைக்குமா?
பேசாமலே
சரியா? நான் மட்டும் இல்லை, எல்லாரும் நல்லா இருக்கணும் மாமா. சரியா? எல்லாரும் நல்லா இருப்போம்.
முழு முழு பேரும் முழு பேரும் அவரை மாத்த பார்ப்போம்.
முழு பேர் நல்லா இருப்போம்.
ஆறு வெள்ளை பண்ண கடைக்கு என்ன வெள்ளை போட்டேன்.
கடவுளே. ஆ சரி, வெளில போட்டா நான் கிடைக்குமா?
நான் போய்.
போவோம் மாமா. பாராமா. என்னென்ன கூட மாமி சொல்றாங்க, எங்களுக்கு வெள்ளை போட்டோ கிடைக்குமா எனக்கு?
ம், அவர் சொல்லுவா கதைப்பா
ம் அப்ப சரி, நான் போயிட்டு விட்டேன். அப்புறம் கோவையை நடத்தவங்களா காய்ச்சவங்களா?
கூப்பிடல. கோவியண்ணன் இருந்தாப்புல கதைப்பாரு.
ம்.
நாம ஒரு சிரம் செஞ்சா நாம் திரும்ப திரும்ப கேட்குற அளவு இல்லையே, நாம கேட்கக்கூடாது.
ஓ அது சரி. ஓ
நீ அவராக நீ என்ன செய்யணும்ன்றா அது செய்யறது அவரை விருப்பம்.
ஓ
திரும்ப அவங்களுக்கு என்ன செய்யணுன்ற செய்யறது அவரை விருப்பம் இல்லை.
ஓ
இப்போ நாம ஒரு கரும்பு ருசி அண்டோடு வேரோட சாப்பிடக்கூடாது.
ஓ அதான் அதான் அது சரியா.
அப்போ அவரு ஒருத்தர் செஞ்சு தரண்டா இந்த எனக்கு இந்த ஒரு தாங்க இந்த தாங்கன்னு கேட்கக்கூடாது.
ஓ இப்போ அடுத்து என்ன என்னன்னு சொன்னா, இப்போ நீங்க உங்களுக்கு அந்த பழைய இன்னொரு வீடு இருக்குன்னு சொன்னீங்களே, இப்போ அந்த வீட்டுக்கு நீங்க அந்த மின்சாரம் எல்லாம் கட் பண்ணிக்கிறேன்னு சொல்லி எங்களுக்கு உதவி கேட்டீங்க என்ன?
அது அவங்களோட அவங்களோட சொந்த. ஓ ஓ ஓ
அப்போ உங்களுக்கு உதவி செஞ்சு நீங்க அப்போ அந்த வீட்டுக்கு போகலையா நீங்க?
ம். அந்த வீட்டுக்கு போகிறதுக்கு தம்பி இதில் வாடகை காசு இன்னும் கொஞ்சம் கொடுக்க வேண்டி கிடந்தது.
ம்.
அப்போ அவங்க தண்ணி வெட்டிருக்கீங்க, தண்ணி வெட்டாம நம்ம தண்ணி எடுத்து கொடுத்து போடாம போகணும்.
ஆ
அப்போ நாம வீடு தரக்குள்ள நீங்கள் தண்ணியெல்லாம் வச்சு போட்டு போயிட்டீங்க வெட்டி.
இல்லை என்னன்னு சொன்னா, இப்போ நம்ம வந்து இப்போ நம்மளோட சொந்த வீட்டுல போய் இருக்கலாம் தானே. இப்போ ரெண்டா இது திரும்ப நீங்க போய் இங்க இல்லை உங்களுக்கு அந்த மின் கட்டணத்தை தந்தப்ப அந்த காசு என்ன சொன்னீங்க?
ஓ இருக்கலாம் இருக்கலாம், அது பிரச்சனை இல்லை. இப்போ இப்போ நாங்கள் அங்கே சூப்பராக இது இருக்கிற போகிற
மின் இப்போ கரண்ட் எடுக்கிறதுக்கு.
அதுக்கு இந்த வாடகையை கொஞ்சம் கொடுத்தேன் அவங்கள்ட்ட நான் கோவியன்ட்ட.
ம்.
ஓ வாடகை காசு கொடுத்து தண்ணி காசு பன் பதினேழாயிரத்தி
இப்போ என்னென்னா இப்போ நீங்க திரும்ப நீங்க இந்த வீட்டில் இருக்க இருக்க திரும்ப பாடா காசு கொடுக்க தான் வேணும்.
ஓ அதெல்லாம் இப்போ நான் ஒரு
இப்போ அதை விட நீங்க கொடுத்து பண்ணி உடனே உங்களோட வீட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருக்கலாமே, அதுதானே காசு இருந்தா உங்களுக்கு.
இப்போ நான் ஒரு வேற ஒரு உதவி ஒன்று கேட்டிருக்கேன். எங்களை உதவி ஒன்று இல்லை, எங்கள் அம்மாட்ட கேட்டிருக்கேன். இந்த பிரச்சனையை முடிச்சோம்னா நாங்கள் போயிடுவேன்.
ஆ ஆ
ஓ என்ன நம்ம இந்தி அதுக்கு வேற கிட்ட கேட்கல. அதே இப்போ இவங்களுக்கு நான் இருபதாயிரம் ரூபாய் கிட்ட கரண்ட் காய் கட்டி வாடகை காசு கொடுத்துக்கல.
ஓ ஆ
அப்போ அதில் நான் இருபது இந்த பதினஞ்சு ஒன்று கொடுத்தேன்.
ம்
அப்புறம் தண்ணி காசு பதினேழாயிரத்தி அஞ்சூறு ரூபா.
ம்
அப்போ அது இன்னும் கட்டி அதில் பத்து தான் கட்டினேன், இந்த ஃபுல்லாக கட்டினா தான் தண்ணி தருவான்.
ஆ ஆ ம்
அரைவாசி கட்டி தண்ணி தர மாட்டான். அப்போ அதையும் முடிச்சு அவங்களுக்கு நாங்கள் கம்ப்ளீட் நீங்கள் தந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி தண்ணி விலகணும்.
ஆ
விலகுனா நமக்கு அங்கே கரண்ட் இல்லாட்டி நாங்கள் இப்போ அப்படி தான் இருப்போம். ஏன்னா வாடகை கொடுத்து செய்வதாது.
ம் ஆ ஆ
கரண்ட் இல்லாட்டியும் விளக்க வச்சு தானே இருக்கலாம். என்ன செய்றீங்க? அப்போ தண்ணி எங்கே எடுத்துக்கொள்ளலாம், கரண்டை விளக்க வச்சு திருத்தி கொள்ளலாம்னு தான் நாங்கள் இப்போ ஐடியா பண்ணியிருக்கோம்.
ம் ஆ
கோயின்ற சொன்னேன் நான் கோயின்ற சொன்னேன் அந்த விஷயத்தை சொன்னேன் நான் அப்படின்னு.
ம்
அப்போ இன்னும் போகல தம்பி, இப்படி இதைத்தான் கொடுத்தேன் நான் அப்படின்னு சொல்லி அப்போ முடிச்சுட்டு போங்க பார்த்து போங்கன்றார்.
ம் ம் சரி அண்ணா, ஓகே. அப்போ நாங்கள் போயிட்டு வரோம் அண்ணா. ஒருக்கா நீங்கள் தச்ச உடுப்புகளை பார்ப்போம் வாங்களேன். ஆ வராமல் இருக்கலாம் எப்படி கேள்வியா?
தச்சது தம்பி இன்னைக்கு தச்ச நான் ரெண்டு பொய்த்து தம்பி. அது
அங்கே அப்படி காட்டுங்க. அம்மா அப்பா கேட்டு உங்களுக்கு விளங்குண்ணா என்னன்னு கேட்ட
ஓ செத்தா வருவீங்க செத்தா வருவீங்களான்னு கேட்கும்.
வராம இருப்பா. என்ன அம்மாமா நீங்க? ஓ உங்களோட புள்ள நான். சரியா? என்னடாப்பா அது? நான் இப்போ உங்களுக்கு நான் போறேன்னு இல்லை, எனக்கு நீங்க போகிற ஏரியா நீங்க வாடியா பாக்குறதுக்கு மாதிரி புள்ளமா இருக்கீல்.
ஆ
குட்டி
போயிட்டு வராமா, அப்புறம் வாரமா.
பார்க்க போறீங்களா? ரெண்டு சட்டை கிடக்குதான்.
ஆ வாங்க, அப்படி நடந்து பார்ப்போம்.
ஓ வாங்க வாங்க போ.
ஆ நீங்கள் நீங்கள் முன்னுக்கு போகணும்.
நீங்க வாங்க.
ஆ இல்லை, நீங்கள் முன்னுக்கு போங்க. என்னம்மா? ஆ
இங்க இதுக்கு இடம் இல்லை, விட்டு இங்கே பாருங்க.
ஓ சரியான வெயில் என்ன?
ஓ அவடத்து போட்டா.
ஆ உள்ளாம வச்சிருக்கீங்கன்னு.
ஓ
அந்த அண்ணா வந்து இருக்கிற வீட்டுக்கு முன்னாடி அவங்க வந்து அவன் கொடுத்த தையல் மிஷினை வச்சு இந்த உடுப்பு தைச்சு கொண்டு இருக்கார். தைச்ச உடுப்புகளை பார்ப்பேன் எப்படி தைச்சிக்காருன்னு. ஜன்னலை திறக்கலாம் அண்ணா?
ஓ ஓ
ஆ
வாங்க கொஞ்சம்.
ஆ இந்த உடுப்பெல்லாம் வச்சுக்கிங்க.
ஓ இது இந்த டச்சு.
ஆ இண்டே தைச்சது.
ஓ
ஆ இந்த சோட்டிக்கு எவ்வளவு?
இதுக்கு நானும் கொடுக்கணும்.
நானூறுரூவா.
ஓ அவங்க துணியெல்லாம்
ஆ துணியெல்லாம் அவங்க தானா? ஆ துணியெல்லாம் வாங்க. அப்போ உங்களுக்கு பரவாயில்ல, உங்களுக்கு ஒரு சுய தொழில நாங்கள் ஏற்பாடு செஞ்சு செய்தியும்.
செஞ்சு தந்தீங்களோ?
ம் ஆ இதுக்கு எவ்வளவு?
இதுக்கு ஒரு முந்நூறுரூவா.
ஆ முந்நூறுரூவா. ஆ ம் சரி அண்ணா. ஓகே, எவ்வளோ ஒன்று அப்படியே மிஷினை காட்டுங்க. அண்ணா வந்து அப்படியே வச்சுக்கார். நாங்கள் செகண்ட் ஹேண்டை தான் வாங்கினேன். ம் சரி, இப்போ வந்து அப்படியே தைக்கலாம் ஆரம்பிச்சு அப்படியே உடுப்பெல்லாம் தைச்சு கொண்டு மேலையெல்லாம் வந்து ஃபுல்லாக கழுவி கிடக்குது.
ஓ அதான் கொடுத்து
அப்போ ஆம்பளையாள உடுப்புகள் கொஞ்சம் குறையலாம் போல என்ன வாரது.
ஆம்பளைல ஒன்றும் வரல இன்னும்.
ஆ ம் சரி நான் போயிட்டு வரேன் நான்.
சரி அப்போ thank you, போய் வாங்க.
ஆ போயிட்டு வரேம்மா, கவனமாக பார்த்துக்கொள்ளுங்க குடும்பத்தை தான் வாரமையா.
சரி ம் சரி.
சரி ஓகே, நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சுக்கொள்கிறோம். திடீரென்று எதிர்ச்சியாக வந்துருந்தோம், பார்க்கத்தானே வேணும். இப்போ நம்ம கொடுத்த உதவிகள் நீங்கள் சரியாக பயன்படுத்துறீங்களா இல்லையான்றது.
ஓ பார்க்க தெரியும். ஓ பார்க்கணும், கட்டாயம் பார்க்கணும்.
ஆ நாங்கள் வந்து வந்து பார்த்து நல்லா சும்மா ஒரு அது ஒரு உறவு முறையாக வந்திருந்தேனே.
நல்லா பார்க்கணும் தம்பி. ஓ பார்க்கணும், பார்த்து நல்லது.
ஆ ஆ ம் ஆ சரி
சரி.
சரி ஓகே, நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சுக்கொள்கிறோம். அப்போ அந்த அக்கா வந்து இல்லை, அக்கா வந்து இப்போ வைத்தியசாலைக்கு போயிட்டாங்களாம். அப்போ அம்மா வந்து மீன் எடுத்து கொண்டு இருக்காங்க, அண்ணா வந்து இருக்காங்க. அப்போ பிள்ளைகள் அந்த பொடியெல்லாம் வந்து வேலையை போய்த்தாருன்னு வேலையை போய்த்தார்.
ஓ அவர் போய்த்தாரு.
பிள்ளைகள் அந்த உடம்பு நிலை எப்படி என்ன இருக்குது அது கேட்கல.
ஓரளவு பரவாயில்ல. இப்போ மாவு இதெல்லாம் கொடுக்குறதானே.
ஆ இப்போ கொஞ்சம் பிரச்சனை இல்லை. ஆ ம்
அவ அதே நிலைமை தான். வேற நல்ல இதாகி வாரதுக்கு அந்த உடம்பு சரியில்லை.
ஓ ம் சரி ஓகேண்ணா.
சரி.
ஓகே சரி ஓகே, நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சுக்கொள்கிறோம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள். பாய் பாய் அடுங்க. பாய்.